காலம் பேசாது ஆனால் பதில் சொல்லும் அப்படின்னு தலைவர் சொன்ன விஷயங்கள் வந்து எவ்வளோ கரெக்டாக இருக்குது அப்படின்னு பாருங்களேன். நம்மளும் இந்த காலம் பேசாது ஆனால் பதில் சொல்லும் அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டாக நிறைய வீடியோக்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதுலேயும் தலைவரை வந்து தேவையில்லாமல் விமர்சனம் பண்ணவங்களாக இருக்கட்டும், தலைவர்கிட்ட வம்பிழுத்தவங்களாக இருக்கட்டும், அவங்க எல்லாத்துக்குமே காலம் வந்து ஒரு சிறப்பான பதில் சொல்லிகிட்ருக்கு. இத்தனைக்கும் தலைவர் வந்து தனது எதிரிகளுக்கும் சரி துரோகிகளுக்கும் சரி நல்லதே நினைக்கிறாரு, நல்லதே பண்ணுறாரு. ஆனால் காலம் வந்து அவங்களுக்கு சரியான ஒரு பதிலடி கொடுத்துட்ருக்கு. பாமக கட்சி உடைகிறதா அப்படின்னு இப்போது பரபரப்பான செய்திகள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது அப்பாவுக்கும் மகனுக்கும் தகராறு அப்படின்னு. தலைவர் Rajinikanth அவர்களுடைய பாபா படம் வெளியாகும் போது நடந்த பிரச்சனைகள் பற்றியெல்லாம் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். தியேட்டர்களை சூறையாடி, தியேட்டர்களில் தீயை கொளுத்தி, படப்பெட்டியை தூக்கிட்டு போய் பாமகக்காரங்க பண்ண அட்டூழியங்கள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. தலைவர் Rajinikanth அவர்களுடைய ரசிகர்களுக்கும் பாமகக்காரங்களுக்கும் ஒரு பயங்கரமான மோதல் போச்சு. அந்த பிரச்சனை வந்து கை கலப்பு அளவுக்கு போய் நிறைய கம்ப்ளைண்ட்லாம் கூட பதிவாச்சு. தலைவர் Rajinikanth அவர்கள் வந்து உடனடியாக அந்த பிரச்சனையில் தலையிட்டு ரசிகர்கள் யாரும் எதுவும் பண்ணக்கூடாது, நீங்கள் வந்து உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள், இதை வந்து நான் பார்த்துக்கிறேன், என் பிரச்சனையை நான் பார்த்துக்கிறேன், யாரும் இந்த பிரச்சனையில் தலையிட வேண்டாம் அப்படின்னு தலைவர் வந்து ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியிட்டார். அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான பிரச்சனையாக போச்சு. தலைவர் Rajinikanth அவர்களும் பாமகவுக்கு கடும் கண்டனங்கள்லாம் தெரிவிச்சிருந்தாங்க. தலைவர் Rajinikanth அவர்களுடைய குணத்தை பற்றி தான் நமக்கு நல்லாவே தெரியுமே. அவர் வந்து எதிரிகளுக்கும் துரோகிகளுக்கும் கூட அவர் மன்னிப்பு வழங்கி அவங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர் தலைவர். அதனால தான் இப்போது சமீபத்தில் அன்புமணியோட மகளான சங்கமித்ரா ஒரு படம் தயாரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தலைவர் வீட்டு வாசலுக்கே போய் அவங்க வந்து தலைவர்கிட்ட இந்த படத்தை நீங்கள் ப்ரொமோட் பண்ணி கொடுங்க, நீங்கள் இந்த படத்தை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அந்த ட்ரெய்லர் போஸ்டர்லாம் தலைவரை வச்சு வெளியிட்டாங்க. அதுக்கு தலைவர் நினச்சிருந்தாருன்னா முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கலாம். இருந்தாலும் தலைவரோட அந்த குணம், அவர் எல்லாரையும் வாழ வைக்கணும் அப்படிங்கிற குணம், அது கண்டிப்பாக மனிதர்களுக்கு வராது, மகான்களுக்கு மட்டுமே வரும். தலைவர் ஒரு மகான் அப்படிங்கிறதுனால தான் அந்த அலங்கு படத்தை வந்து தலைவரே இந்த ட்ரெய்லர்லாம் பார்த்துட்டு அந்த போஸ்டர்லாம் வெளியிட்டிருந்தாங்க. ஆனால் தலைவர்கிட்ட வம்பிழுத்தவங்க, தலைவரை தேவையில்லாமல் விமர்சனம் பண்ணவங்க எல்லாத்துக்குமே காலம் வந்து சரியான பதில் கொடுத்துட்டு தானே இருக்குது. அந்த வகையில் இப்போது பாமக கட்சியே பார்த்திங்கன்னா ரெண்டாக உடைய போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அன்புமணி ஒரு பக்கமும் ராமதாஸ் ஒரு பக்கமும் போகிறாங்க. ரெண்டு பேருக்கும் இடையே பயங்கரமான தகராறுகள் போகுது. இந்த நேரத்தில் நமக்கு தலைவர் சொன்ன இன்னொரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. ஜெயிலர் படத்தோட ஆடியோ லான்ச்சில் நல்லவங்களை நம்ம என்றைக்குமே தொந்தரவு பண்ணக்கூடாது, அவங்களுக்கு வந்து இடைஞ்சல் தரக்கூடாது, நல்லவங்க சாபம் வந்து பழிச்சிடும், நல்லவங்களை நம்ம துன்புறுத்தணும் அப்படின்னா காலம் நமக்கு ஒரு சரியான பதில் கொடுக்கும் அப்படிங்கிறத வந்து இப்போ நடக்கிற சம்பவங்கள் வந்து நமக்கு தெளிவாக எடுத்து காட்டுது.